ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க தயாரிக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்டும் சரி, இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய இந்த சர்வீஸும் வந்துட்டு மக்கள் இடத்துல சரியான விதத்தில் போய் சேரணும். அதே நேரத்தில் அதோட ஆதரவு, it means support வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ சேல்ஸ் வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகணும், அவங்களுடைய சர்வீஸ் எல்லா பக்கமும் போய் சேரணும். அப்படின்ற விஷயம் நடக்கிறப்போ ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. சரி, இந்த இடத்துல ஒரு ரெண்டாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா, சார் நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம், பட் இந்த சேல்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதே நேரத்தில் சில பேர் வந்துட்டு நாங்கள் ஏற்கனவே இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கிறது, பட் இதை இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்திட்டு போகணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நண்பர்களையும் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த இரண்டு நண்பர்களுக்கு என்ன மாதிரியான சஜஷன் சொன்னால் சரியா இருக்கும் அப்படின்றதான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அதனால இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு தேவைப்படுறது முக்கியமான விஷயம் மார்க்கெட்டிங். ஸோ மார்க்கெட்டிங் சிறப்பாக செய்கிறப்போ அது ஒரு லீடாக மாறும். அந்த லீடை வந்துட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணுறப்போ ஒரு சேல்ஸாக வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ரொசீஜர் இருக்கிறது, இதுக்குள்ளே நிறைய விஷயங்களும் இருக்கிறது. ஆனால் இப்போ நம்ம வந்து மேலோட்டமாக சில பல விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மார்க்கெட்டிங். இப்போ இந்த மார்க்கெட்டிங் எந்த முறையில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய சர்வீஸ் வந்துட்டு உள்ளூரில் மாத்திரம்தான் கொடுக்குறீங்க அப்படின்னா உள்ளூர் மக்களை டார்கெட் பண்ணி தான் இது நாள் வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க. இதே இது நீங்கள் ஒரு ஆன்லைனில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பேசிக் நாலேஜ் நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். நிறைய கோர்ஸ் அவைலபிள் இருக்குது, சின்ன சின்ன கோர்சஸ். அதில் போயிட்டு வாட்ஸ்அப்னா என்ன, ஃபேஸ்புக்குன்னா என்ன, இன்ஸ்டாகிராம்னா என்ன, இன்ஸ்டாகிராமில் போஸ்டிங் போடுறதுக்கும் ஃபேஸ்புக்கில் போஸ்டிங் போடுறதுக்கும் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் என்ன என்ன வித்தியாசங்கள் இருக்கிறது, என்ன மாதிரியான ஃபியூச்சர்ஸ் அவைலபிள் இருக்கிறது, என்ன மாதிரியான நமக்கான அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்களை நீங்கள் டே பை டே அதை வந்து நாலேஜாக கெயின் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ உங்களுக்கு ஆன்லைன் வசப்படும். ஓகேங்களா? இல்லைன்னா அவங்கள சரியான முறையில் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலைன்னா நீங்கள் எவ்வளோதான் மார்க்கெட் பண்ணாலும் அதை சரியான முறையில் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணாதனால உங்களை கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ யாரையும் நம்ம வந்து விட்டுடக்கூடாது அப்படின்னா நமக்கு அந்த டெக்னாலஜி கொஞ்சம் தெரியணும். உதாரணத்துக்கு எப்படி இந்த கேட்லாக்கை செட் பண்ணுறது, அந்த லிங்க்கை அனுப்புறது, எப்படி இந்த ஷார்ட் மெசேஜஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது, உடனே எப்படி கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஒரு இமேஜ் கேட்டாங்கன்னா அது எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது, இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கிறது.
இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்துட்டு டே பை டே கற்றுக்கணும். ஒரே நாளில் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. டே பை டே கற்றுக்கிட்டே வர்றப்போ உங்களுக்கு அவசியம் வந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய கஸ்டமர்ஸ், கன்சியூமர்கிட்ட நீங்கள் ப்ராப்பராக பேசி ஒரு நல்ல ஒரு டீலை நீங்கள் முடிச்சுக்கலாம். சரி, இப்போது மார்க்கெட் பண்ணுறோம், அதை லீடாக வந்து கம்யூனிகேட் பண்ணி ப்ராப்பராக செட் பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்து சேல்ஸ். இப்போ வந்து நமக்கு இந்த லீடு வந்து சேல்ஸாக ஜென்ரேட் ஆகுது. அப்போ ஒன்ஸ் சேல்ஸ்னு வர்றப்போ நம்ம வந்து உள்ளூரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஆன்லைனில் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரியும். இப்போ உள்ளூர்லன்னா அவர் நேராக வருவார், நம்ம ஒன் டு ஒன் பேசுவோம், டீல் பேசிக்குவோம், பேமெண்ட்டை கூட நமக்கு டிபெண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்குவோம். ஆனால் ஆன்லைனில் என்ன மாதிரியான பேமெண்ட் மோடு, அப்புறம் எப்படி டெலிவரி டைம் பண்ண போகிறோம், எத்தனை நாளைக்குள்ளே கொடுப்போம், இப்படின்னு கரெக்டாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நம்ம வச்சுக்கணும். நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலைன்னா ஆன்லைனில் உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்புகள் போயிடும். காரணம், அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. தெரியாதவங்க எங்கேயோ இருந்து உங்களை நம்பி வந்து ஒரு பிஸ்னஸை கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து அவங்க ப்ராடக்ட் அவங்க டோரில் வந்து சேர்ந்து பார்த்த பிறகு ஆப்பாடா நான் கொடுத்த பேமெண்ட்டுக்கு சரியான ப்ராடக்ட் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்கும். இது சரியாக இருக்குமா இல்லையா, நான் இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த இடத்துலையும் அவங்களுடைய மைண்டை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. அப்போது சொன்னதை சொன்ன மாதிரி கொடுக்கறது தான் ஆன்லைனில் சக்ஸஸ்க்கான ஃபார்முலா. நம்முடைய ப்ராமிஸும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டெலிவரி டைமும் சரி, சரியாக கொடுக்கணும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா சேல்ஸ் சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்புறம் ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து பேக்கிங் கொடுக்குறப்ப அது சரியாக கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ப்ராடக்டோட எக்ஸ்பைரி டேட்டோ சரி, இல்லை அந்த குவாலிட்டியும் சரி, எதையுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் கொடுத்துடக்கூடாது. எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி பக்காவாக கொடுக்கணும். ஒன்ஸ் வந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா அது உடனே நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு, சரி இதுக்கு வந்து வேற ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறேன், இல்லை ரீஃபண்ட் பண்ணுறேன் அப்படின்ற பாலிசியோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் இன்னும் ரொம்ப சிறப்பாக பண்ண முடியும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அப்போது மார்க்கெட் பண்ணுறோம், அது லீடு ஜென்ரேட் ஆகுது, அது சரியான முறையில் கம்யூனிகேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மூணாவதாக அந்த சேல்ஸை வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்குது. சரி, இப்போ ஒன்ஸ் வந்து நமக்கு வந்து சேல்ஸும் நல்லா வர்றது அப்படின்றப்போ இதை எப்படி நம்ம ஒரு டார்கெட் வச்சு மக்களை வந்து ரீச் பண்ணுறது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு சேல்ஸ் நல்லா நடக்கிறது அப்படின்னா அந்த சேல்ஸ் எல்லாம் எங்கேருந்து வருது, எந்த part of Tamil Nadu or India or வேர்ல்டில் வருது அப்படின்ற அந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு வந்துட்டு நீங்கள் tamil nadu லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, டார்கெட்லாம் tamil nadu ல இருக்க எட்டு கோடி மக்களுக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மொதல் உங்களுடைய ஷாப்பில் வந்துட்டு ஒரு tamil nadu மேப்பை வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணிடணும். எந்தெந்த ரீஜனுக்கெல்லாம் நம்மளுடைய ப்ராடக்ட் போயிருக்கு அப்படின்றத நீங்கள் பின் பண்ணிகிட்டே வந்துடணும், நோட் பண்ணிகிட்டே வரணும். அடுத்து எந்த ரீஜனுக்கு போகணும் அப்படின்றதையும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுதான் உங்களுடைய டார்கெட்டாக அந்த ஏரியாவுக்கான மார்க்கெட்டிங் செய்யணும். இந்த மார்க்கெட்டிங் செய்கிறப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபேஸ்புக்கில் எப்படி மார்க்கெட்டிங் செஞ்சால் இந்த ரீஜனுக்கு போய் ரீச் பண்ண முடியும், அந்த மாதிரி பல டெக்னிக்ஸ் ஆன விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கோர்ஸ் படிக்கிறப்போ நீங்கள் அவசியம் லேர்ன் பண்ண முடியும். நம்முடைய டார்கெட் ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகிறப்போ டார்கெட்லாம் எங்கெல்லாம் போகணும் அப்படின்றது ஃபில்ஃபில் ஆகிடும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து வெளியூருக்கு போகாது, என்னோட ப்ராடக்ட் வந்துட்டு உள்ளூரில் தான் விற்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படின்றப்போ அவங்களுக்கும் என்ன டார்கெட் அப்படின்னா, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு நீங்கள் ஒரு மேப் வந்து ஒட்டி வச்சுடுங்க, எந்தெந்த பின்கோடுக்கு நமக்கு ரீச் ஆயிருக்கிறது அப்படின்றத ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்தந்த பின்கோடெல்லாம் போகலையா, அப்போ இந்த பின்கோடெல்லாம் போகணும் அப்படின்ற முறையில் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ரீசெல்லர்ஸ் அவசியம் வேணும். அதுக்கப்புறம் டீலர். எடுத்த உடனே நாங்கள் டீலர் கொடுக்குறோம், டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறோம்னு பெருசாக சொல்லாமல் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரீசெல்லர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாமினல் அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டுக்கு அவர் ப்ராப்பராக சேல்ஸ் பண்ணிட்டு எகைன் அண்ட் எகைன் ரிப்பீட்டடாக வர்றாரு அப்படின்னா அவருக்கு வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணி அவருடைய ப்ராடக்டை வந்து இன்னும் நல்லா சேல்ஸ் பண்ணுறதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து அப்படி செய்கிறப்போ அவர் நல்லா செய்கிறாரு அப்படின்னா அவரே நம்ம அப்பாயிண்ட் பண்ணிடலாம் ஆஸ் எ டீலர். ஓகேங்களா? அதே நேரத்தில் ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு டீலரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ கொடுத்தாச்சுன்னா எகைன் அண்ட் எகைன் நீங்கள் அந்த ஏரியாவில் வந்து ரீசெல்லர் கொடுக்குறதோ இல்லை எகைன் டீலரை கொடுக்குறதோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்தால் அவர் உங்களை சப்போர்ட் பண்ணுவார். அதே நேரத்தில் உங்களுடைய காம்படிட்டர்ஸ் எல்லாம் ஆன்லைனில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, அவங்க என்ன மாதிரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுடைய சேல்ஸுக்கு நம்ம என்ன மாதிரியான பிளான்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் எதுக்குமே நீங்கள் தயாராக இருக்கணும் அப்படின்றப்போ உங்களுக்கு பக்கா பிளான் ரெடியாகவும் இருக்கணும். ஸோ இது போல் பல விஷயங்கள்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போதைக்கு நான் இதை சொல்லியிருக்கேன், வரக்கூடிய காலங்களை இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கிறேன். சரிங்க சார். இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்க. இந்த மார்க்கெட்டில் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக இருக்கிறது. இப்போ வந்துட்டு நெட்வொர்க்கிங் செஞ்சு நம்முடைய ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கறது இன்னொரு சிறப்பான அம்சம். நெட்வொர்க்கிங் அப்படின்னா மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சொல்லலை, நெட்வொர்க்கிங் அப்படின்றப்போ நம்முடைய ப்ராடக்டை இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் அவர்கிட்ட பேசி இந்த ப்ராடக்டை அவர்கிட்ட கொடுத்து உங்கள் ஊரில் விற்கலாம் அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஸோ அப்போ நமக்கு அவருடைய கான்டாக்ட் எப்படி கிடைக்கும்? அப்போ நம்ம வந்து ஒரு ஆடு மூலியமாக கிடைக்கும், அப்போ அன்னோன் பீப்புளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச முகமாக இமிடியேட்டாக கிடைக்குமா அப்படின்னு கேட்குறப்போ உறுதியாக கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ வந்து ஒரு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் மந்த் கோயம்புத்தூரில். ஸோ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் அங்கே வர்றப்போ அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி பீப்புள் வேரியஸ் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வருவாங்க. அப்போ உங்களுடைய ப்ராடக்ட் சிறப்பாக இருக்கிறது, இது எந்த முறையில் தயாரிக்கப்பட்டது, நாங்கள் எந்த வகையில் இதை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படி விரும்புகிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் நீங்கள் முன்னெடுத்து சொல்கிறப்போ அங்கே வரக்கூடிய நண்பர்கள் இதை நோட் பண்ணிவிட்டு உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஃபர்தராக இந்த நெட்வொர்க்கிங் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. காரணம் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க வந்து ஒரு ஈவெண்ட்டை அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணி உங்களுடைய அந்த ரெக்குயர்மெண்ட்டு ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து சொல்கிறப்போ அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அன்னோன் பீப்புள் கிட்ட போகிறத விட நோன் பண்ணிக்கிட்டு it means introduce ஆனவங்ககிட்ட போய் நீங்கள் மார்க்கெட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் அப்படின்றத எந்த டவுட்டுமே இல்லை. எங்களுடைய ஈவெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் கோவைன்னு டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த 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 லெவலுக்கு போகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. உங்களுக்கு ஒரு வீடியோவும் கிடைக்கும், அதுவும் யூடியூப்பில் கிடைக்கும் அப்படின்றதுல இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் வந்து மார்க்கெட்டிங் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனாக உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்களுடைய ஈவெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா seven eight one two eight five seven six double three இந்த நம்பருக்கு கோவை அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறேன். அதே நேரத்தில் சார் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், இந்த பிஸ்னஸ்க்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது, ஏதாவது ஐடியா கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் ஐடியான்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டீட்டெயில் அனுப்ப தயாராக இருக்கிறேன். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.